Hello friends, welcome to my channel Vidhya Views. Weight loss பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அது வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது. எப்படி வந்து ஃபுட்டில் கண்ட்ரோல் பண்ணணும்னு தெரிலனா ப்ராப்பரான கைடன்ஸோட நம்ம சேனலில் வீடியோவாக போட்டுட்ருக்கோம். இந்த மெனுவை வெயிட் லாஸ் டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் fifty percent fruits and vegetable, twenty five percent carbohydrates and twenty five percent proteins இருக்கணும். அதாவது ரைஸ் ஐட்டமோ இட்லியோ தோசையோ அந்த மாதிரி கார்போஹைட்ரேட்ஸ் எல்லாமே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்கணும், கம்மியாக தான் இருக்கணும். ரொம்ப நாள் ஆச்சு ஆவாரம் பூ டீ குடிச்சு, அதனால் இன்றைக்கி குடிக்கணும்னு தோணுச்சு. மூணு கப் தண்ணியில் ரெண்டு துண்டு பட்டை, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், அஞ்சுலேருந்து ஆறு ஆவாரம் பூ இதழ் காய வச்சு எடுத்து வச்சுருந்தேன். வீட்டிலவே தான் நான் ரெடி பண்ணுவேன். இது எல்லாத்தையுமே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் போல் கொதிக்க விட்டு கலர் மாறி வர்ற அளவுக்கு விட்டுடுங்க. ஆவாரம்பூ hair growth, weight loss, diabetics, clear skin இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணும். ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி கலர் மாறி வந்துடும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ கொஞ்சமாக லைம் ஜூஸ் எடுத்துக்கலாம். நான் ஒரு அரை மீடியம் சைஸ் லெமனை வந்து இந்த மாதிரி ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். கொதிக்க வச்சுருந்த தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ஆவாரம் பூ சினமன் எல்லாம் போட்ட லெமன் டீ ரெடி ஆயிடுச்சு. இதை டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஊற வச்ச சியா சீட்ஸை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் அப்படியே குடிச்சிக்கலாம். இதில் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, தேன் இந்த மாதிரி எதையுமே நான் ஆட் பண்ணிக்கல. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அரிசியே சேர்க்காத ராகி தோசை தான் ரெடி பண்ணியிருந்தேன். நான் போன வீடியோவில் இந்த மாவை எப்படி ரெடி பண்ணன்றதை பற்றி போட்டிருக்கேன். அதில் போய் பார்த்துக்கோங்க எப்படியெல்லாம் மாவை ரெடி பண்ணணும்னு. அப்படி இல்லைனாலும் ரெண்டு கப் ராகிக்கு அரை கப் வெள்ளை உளுந்தும் ஒரு ஸ்பூன் அளவில் வெந்தயமும் ஃபுல் நைட் ஊற வச்சு மிக்சி ஜார்லேயோ இல்லை கிரைண்டர்லேயோ அரைச்சி புளிக்க வச்சுக்கோங்க உப்பு சேர்த்தி. அவ்வளோதான். எனக்கு ஒரு தோசை போதுமானதாக இருந்தது. உங்களுக்கு தேவைன்னா ரெண்டு தோசை எடுத்துக்கோங்க, அதுக்கு மேலே வேண்டாம். ஒரு தோசை சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்க ஆனால் வயிறு ஃபில்லிங்காக இருக்கணும்னா வெங்காயம், பச்சை மிளகா இந்த மாதிரி காய்கறியெல்லாம் கட் பண்ணி போட்டு தாளித்து விட்டு சாப்பிட்டுக்கலாம். தொட்டுக்கைக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சட்னி, ப்ரோட்டீன்ஸ்க்கு மூணு பாதாம் எடுத்திருக்கேன். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஏதாவது ஒரு பழம் எடுத்துக்கோங்க. அது கூடவே ப்ரோட்டீன்ஸ்க்கு ரெண்டுலேருந்து மூணு பாதாமோ அப்படி இல்லைன்னா முந்திரியோ கட் பண்ணி போட்டு கூடவே ஒரு ஸ்பூன் அளவில் ஊற வச்ச சியா சீட்ஸையும் ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. லஞ்சுக்கு சோள மாவு வச்சு செஞ்ச களி, வெள்ளை சோளம், கூடவே நல்லா நான் ஒரு அரை கப் நிறைய கேபேஜ் தோரன் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இது கூடவே ப்ரோட்டீன்ஸ்க்கு அரை கப் அளவில் தயிர். உங்களுக்கு தேவைன்னா ஒரு பாயில்டு எக்கோ இல்லை ஆம்லேட்டோ எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா பன்னீர் வந்து மூணுலேருந்து நாலு க்யூப்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு பவுல் நிறைய பீன்ஸ், கேரட், கத்திரிக்காய் எல்லாம் போட்ட ஒரு சாம்பார். இதை ஃபஸ்ட்டு நீங்கள் எப்படி சாப்பிட்னா ஃபஸ்ட்டு பொரியல் சாப்பிட்டு தயிர் சாப்பிட்டு ஃபைனலாக தான் நீங்கள் வந்து களியும் சாம்பாரும் சாப்பிடணும். ஈவினிங் அரை கப் போல் coffee or tea without sugar தான் எடுத்திருக்கேன். ரெண்டு மூணு நாள் முன்னாடி செஞ்ச சிறுதானிய இட்லி தோசை மாவில் அடியில் கொஞ்சமாக மாவு ஒட்டிகிட்டு இருந்தது. அது கூட இந்த பக்கம் சைடில் இருந்த கேவுரு மாவு கொஞ்சமாக இருந்தது. ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு இது என்ன தோசைனே தெரிலங்க. ஆக மொத்தம் அரிசி இல்லாமல் இருக்குது. அதனால் அதை ஒரு தோசையாக போட்டு மீதமுள்ள சாம்பாரெல்லாம் வச்சு டின்னர் முடிச்சுக்கிட்டேன். ஒரு தோசையும் எனக்கு பயங்கர ஹெவியாக இருந்தது. மூணு கப் தண்ணியில் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் அஜ்வைன் அதாவது ஓமம் எல்லாத்தையும் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிக்கிட்டேன். அதுதான் என்னோடய ஃபேட் கட்டர் ட்ரிங்க். என்னோடய தம்பி கல்யாணத்தில் ஒரு பத்து நாள் நான் வீடியோலாம் போடாமல் டயட்டும் இல்லாமல் இருந்ததுனால என்னோடய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் fifty eight point three to fifty eight point ஃபைவ்க்கு தான் வேரி ஆகுது. ஃபிஃப்டி செவன் வந்த உடனே நான் ரிவீல் பண்ணுறேன். என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குது. நீங்கள் எனக்காக பண்ணணும்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட ட்ராவல் வீடியோஸ்லாம் ஃபேஸ்புக் பேஜ் வித்யா வியூஸில் இருக்குது. குட்டி குட்டி வீடியோஸ் எல்லாமே இன்ஸ்டாகிராமில் இருக்குது, பார்த்துக்கோங்க.